கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு?
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
மருத்துவர் Ramadoss அவர்களுக்கும் Anbumani Ramadoss அவர்களுக்குமே ஒரு ரெண்டு கோஷ்டி அரசியல்னு சொல்லுவாங்க இல்லையா, இரண்டு அணிகள் இருக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய அரசியலுங்கிறது இருக்கு இல்லையா, அது வெளியில வராமல் ஆஃப் the ரெக்கார்டாகவே ஒரு பனிப்போர் மாதிரி ஏற்கனவே நடந்து கொண்டே இருந்தது என்பது என்னை போன்றவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். ஏகபோகமாக அறிவிக்கிறார், இது ஏன் கட்சி, நான் உருவாக்கின கட்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள வர்றாரு. ஆனால் அதை அப்படி பேசுவதற்கான உரிமை வந்து அவருக்கு இருக்கான்னு கேட்டால் அவருக்கு இருக்கு. இதில் என்னன்னா, இன்னொரு மூன்றாவது தலைமுறையாக ஒருவர் வருவதா அப்படின்னு கட்சிக்காரனுடைய முணுமுணுப்பு கோபம் வருதுல
ஓ, ஐயாவே எடுத்து சின்ன ஐயாவே எடுத்துட்டாரு.
ஆ அப்படிங்கிறப்ப அதை வந்து சின்னையாவே விரும்பலை. ஐயா சொன்னபோது கூட அவர் நேர்மையாக இருந்துட்டாரு, வெளியேறிட்டாரு, கோவப்பட்டாரு அப்படின்னு ஒரு டிராமாவை உருவாக்கி ஐயாவினுடைய மனம் கோணக்கூடாது என்பதற்காக நான் மீண்டும் வந்து அதை ஏற்றுக்கொண்டேன். கட்சி நிகழ்வு மாதிரி வெளியில காட்டிக்கிட்டாலும் ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய நிகழ்வு தானே.
ஒரு ரெண்டு நாள் டிராமான்றீங்க,
ஒரு மகள் வழி பேரன், மகன் வந்துட்டாரு, அடுத்து ஒரு பேரன் வர்றாரு அப்படிங்கிறதுனால விமர்சனங்கள் வந்து எதிர்த்தரப்பிலே இருந்து வரக்கூடாது, கட்சிக்கு உள்ளிருந்து வரக்கூடாது.
நம்மள நம்மளே பண்ணிக்கலாம்.
அந்த எதிர்ப்பையும் நம்ம ரெண்டு பேருமே பேசி சரி பண்ணிக்கிடுவோம். தலைமுறை இடைவெளி இந்த கட்சிக்குள்ள இருப்பது ஒரு பகிரங்கமான வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது என்கிற அளவில தான் அதை புரிந்து கொள்ளணுமே தவிர, பாமக வந்து பிரிந்து விடும், பாமகவுக்குள் பிளவு வந்து விட்டது, பாமகவுக்குள்ள உள்குத்தெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம்
இரண்டு நாள் நாடகம் வீதிக்கு வரும்ன்றீங்களா?
அதுல என்ன சந்தேகம்? இப்பயே வந்துருச்சு நாடகம். நீ இது இதற்கு அடுத்த கிளைமாக்ஸ் காட்சி மட்டும் வரல.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாமக பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் வந்து பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவர் வந்து Ramadoss வந்து நியமிக்கிறார். அந்த முகுந்தன் யார் அப்படின்னா அன்புமணியோட அக்கா பையன், Ramadoss அவர்களோட மூத்த மகளோட பையன். அவனை எதுக்கு நியமிக்கிறீங்க, அவன் வந்தே நாலு மாதம் தான் ஆச்சு அப்படின்னு Anbumani Ramadoss சொல்ல, Ramadoss வந்து பிடிச்சிருந்தா கட்சியில் இரு, பிடிக்காட்டி போ அப்படின்னு சொல்ல ஒரு மோதலாக மாறி இருக்கு. இரண்டாக உடையதா பாமக, தனி கட்சி ஆரம்பிக்கிறாரா அன்புமணி அப்படின்ற டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
மருத்துவர் Ramadoss அவர்களுக்கும் Anbumani Ramadoss அவர்களுக்குமே ஒரு ரெண்டு கோஷ்டி அரசியல்னு சொல்லுவாங்க இல்லையா, இரண்டு அணிகள் இருக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய அரசியலுங்கிறது இருக்கு இல்லையா, அது வெளியில வராமல் ஆஃப் the ரெக்கார்டாகவே ஒரு பனிப்போர் மாதிரி ஏற்கனவே நடந்து கொண்டே இருந்தது என்பது என்னை போன்றவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். பாமக சார்ந்த நண்பர்கள் வழியாக முன்கூட்டியே தெரியும்.
மருத்துவர் சொல்வதை வந்து மருத்துவர் Ramadoss அவர்கள் சொல்வதை வந்து அன்புமணி ஏற்றுக்கொள்வதில்லை. உதாரணத்திற்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக கூட்டணியே வேண்டாம் என்பது மருத்துவர் Ramadoss உடைய கருத்து. பாஜகவோடு தான் போகணும் என்பது அன்புமணி Ramadoss உடைய கருத்தாக இருந்துச்சு. மருத்துவர் Ramadoss என்ன சொன்னார்னா, அதிமுக கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதை அவர் ஏற்றுக்கொள்ளலை. அப்புறம் சினிமாக்காரர்களை வந்து முதன்மைப்படுத்தக்கூடிய அரசியல் என்பது மருத்துவர் Ramadoss உக்கு எவ்வளோ பெரிய ஒவ்வாமைங்கிறது நமக்கு தெரியும். ரஜினிகாந்த் தகராறுல இருந்து தெரியும்.
பிடிக்காது. ம்.
ஆனால் இன்னைக்கு அதற்கு நேர்மாறாக பாட்டாளி மக்கள் கட்சியில் திரைப்பட இயக்குனர் வந்து தங்கர் பச்சானுக்கு கூட கடலூரில் வந்து நாடாளுமன்ற தொகுதியில் நிற்பதற்கான வாய்ப்பளித்தாங்க. இந்த வாய்ப்பளித்தது கூட பார்த்தீங்கன்னா அன்புமணியின் விருப்பம்தான், மருத்துவருடைய விருப்பம் கிடையாது. அவர் வந்து தன் கட்சிக்காரனாக இருந்தாலும் தன் சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சினிமாக்காரங்களை கூத்தாடிகளை முன்னிலைப்படுத்தக்கூடாது என்கிற கருத்துடையவர். அது வந்து ஒரு பழமையான கருத்தா சரியான கருத்தா என்பது வேறு. தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் ஒரு திரைப்படம் சார்ந்தவர்களை எல்லாம் வந்து கூத்தாடிகளை வந்து முதன்மைப்படுத்தக்கூடாது என்கிற ஒரு கருத்துடையவராக மருத்துவர் Ramadoss. அதற்கு நேர்மாறான ஒரு கருத்துடையவராக Anbumani Ramadoss இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ உட்கட்சிக்குள்ள ஏற்கனவே ஒரு ஒரு பனிமூட்டமாக இருக்கிறது. அது பனிமூட்டமாக இருப்பது இன்றைய பொதுக்குழுவில் ஒரு பகை மூட்டமாக தெரிந்து விட்டது. அதான் அதற்கான வித்தியாசம் நான் பார்க்கிறேன். இது அவர்களுக்குள்ள வந்து திரைமறைவிலே நடந்த முரண்பாட்டை ஒரு கோபத்தில் ஒரு மனிதன் வந்து தன்னை வெளிப்படுத்திடுவான். இன்னைக்கு நடந்ததை நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர்கள் வந்து ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தையை விடுவேன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் வந்து நீ கட்சியை விட்டு போ. அப்புறம் வந்து ஏகபோகமாக அறிவிக்கிறார், இது ஏன் கட்சி, நான் உருவாக்கின கட்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே வர்றாரு. ஆனால் அதை அப்படி பேசுவதற்கான உரிமை வந்து அவருக்கு இருக்கான்னு கேட்டால் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் தான் நிறுவனர், அவர் தான் கட்சி தொடங்கினார். பல பேர் தியாகத்தில் தான் ஒரு கட்சி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம யதார்த்தத்தில் எடுத்துக்கிட்டாலும் அவர் தான் முதன்மை சக்தி. அதாவது நீங்கள் பூமியில் வந்து நிலத்தில் தோட்டம் போடுறதுக்கும் மாடி மேலே தோட்டம் போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் மாடி தோட்டம் வளர்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு மண்ணை பயன்படுத்தணுங்கிறதுக்கு அளவு இருக்குது. அது வந்து நீங்கள் ஒரு பொட்டலம் கட்டி தான் அந்த செடியை வளர்க்க முடியும். பூமியில் அப்படி இல்லை, அது வந்து ஒரு இதாக வளரும், காட்டு செடியாக
இல்லை, சிங்கிள் மேன் பார்ட்டி தான். நீங்கள் சொல்கிற மாதிரி சிங்கிள் மேன் பார்ட்டி தான். ஆனால் இருந்தாலும் கூட நான் சொல்கிறதான், நான் விடுக்கிறதான், பிடிச்சிருந்தா இரு, பிடிக்காட்டி போ அப்படின்றது ஒரு ஜனநாயகமாகுமா?
இல்லை. அது ஜனநாயகமானு நம்ம கேட்குறோம். ஜனநாயக ரீதியாக பார்த்தா Anbumani Ramadoss வந்து தலைவராக முடியாதுல்ல.
அவரே சொல்லியிருந்தார், என் குடும்பத்துலேருந்து யாரும் அரசியலுக்கு வந்தால் என்னை நடுத்தருவில் நிப்பாட்டி.
ஆமாம், என்னை சவுக்கால் அடிங்கெல்லாம் சொல்லியிருக்காரு கடந்த காலங்கள்ல. அப்புறம் அந்த கட்சியினுடைய தொடக்க நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அனைத்து அறிவுஜீவிகளும் ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல, வழிநடத்தக்கூடிய இடத்துல, ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்து மக்கள், அவருடைய தொடக்க அரசியல் என்பது இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிற அரசியலுக்கும் அதற்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வந்து குடிதாங்கிங்கிற ஒரு ஊரில் ஒரு தலித் பிணத்தை வந்து பொது வீதியில் எடுத்து செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிற போது, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற போது, தன்னுடைய தோள் மேல் தூக்கி கொண்டு அவர் வந்து அந்த மக்களை, தன்னுடைய சொந்த சமூக மக்களையே எதிர்த்து அவர் கொண்டு போனார். அப்ப அந்த Ramadoss உண்மையா, அல்லது வந்து தருமபுரி பக்கத்தில் மூணு கிராமங்களை வந்து எரித்தார்களே அந்த Ramadoss உண்மையா என்பதிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு ஒளிந்திருக்கிறது. அப்ப அவர் என்னன்னா, அவர் சிந்திக்கும் போது ரொம்ப ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடியவராகவும், நடைமுறை என்று வருகிற போது அதற்கு நேர் விரோதமாக நடைமுறைப்படுத்தக்கூடியவராகவும், வேறுபட்ட தன்மை கொண்டவராகத்தான் அவர் இருக்கிறார் என்பது கலையதார்த்தமாக இருக்கிறது.
வாரிசு அரசியலை வந்து எதிர்க்கிற Ramadoss வந்து மகனை கொண்டு வந்தார். இன்னைக்கு வந்து யாரை கொண்டு வர்றாருன்னா திரும்ப வந்து தன்னோட மகளோட பையனை இளைஞரணி தலைவராக கொண்டு வர்றாரு. ஸோ இது எப்படி வாரிசு அரசியலை பற்றி இனிமேல் நம்ம பேச முடியுமா?
இல்லை, அதாவது வாரிசு அரசியலில் வந்து நீங்கள் ஒரு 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 நாடகத்தை நான் ஒரு ஒரு காட்சியை நான் சொல்கிறேன். மறுமலர்ச்சி திமுகங்கிற கட்சி வந்து சுருங்கி போனதற்கு பின்பு இவருக்கு வயதாகிவிட்டது, வைகோ அவர்களுக்கு வயதாகிவிட்டது என்ற போது துரை வைகோவை வந்து முதன்மைப்படுத்த வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளே கோரிக்கை வைப்பதாகவும், அதை தான் விரும்பவில்லை, நான் அதை வந்து நான் அரசியலில் பட்டதெல்லாம் போதாதா, அவரையும் வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வரணுமா என்று ஆவேசமாக வந்து வைகோ அவர்கள் வந்து ஒரு நாடகம் பண்ணார். அது எதற்காக அப்படின்னு பார்க்கிற போது, அந்த மறுப்பு தெரிவிப்பதன் வழியாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்கான ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு வைகோ முயற்சி செய்தார். அது வெற்றியும் பெற்றிருக்காரு. அவர் முதன்மை செயலாளர் ஆயிட்டார். இப்போ திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அவர் ஆயிட்டார். நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன்.
அது போன்ற நாடகம் இதுன்றீங்களா?
அதற்கான வாய்ப்பும் இதற்குள்ள ஒளிந்திருக்கிறது. இதில் என்னன்னா, இன்னொரு மூன்றாவது தலைமுறையாக ஒருவர் வருவதா அப்படின்னு கட்சிக்காரனுடைய முணுமுணுப்பு கோபம் வருதுல
ஓ, ஐயாவே எடுத்து சின்ன ஐயாவே எடுத்துட்டாரு,
ஆ அப்படிங்கிறப்ப அதை வந்து சின்னையாவே விரும்பலை, ஐயா சொன்னபோது கூட அவர் நேர்மையாக இருந்துட்டாரு, வெளியேறிட்டாரு, கோவப்பட்டாரு அப்படின்னு ஒரு டிராமாவை உருவாக்கி, நாளைக்கு வந்து ஐயாவுடைய மனம் கோணாமல் நான் நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது, அந்யா ஐயாவுடைய கண்ணியத்திற்கு நம்ம வந்து அவரை சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதற்கான ஆலோசனைகளை வந்து GK Mani அவர்கள் என்னிடத்துல குறிப்பிட்டாங்க. எனவே கட்சி நலன் கருதி ஐயாவுடைய கருத்தையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய டிராமாவும் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
முடிவை ஏற்றுக்கிறேன். அக்கா பையனை மறைமுகமாக கொண்டு வர்றதுக்கான வழியை வந்து ரெண்டு பேரும் செய்கிறாங்கன்றி.
அதற்கான அதற்கான ஒரு சாத்தியங்கள் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அப்போ அது இயல்பான கோபமா இல்லை கோவப்படுவது மாதிரி வந்து நடிப்பதா?
ஓகே, நீங்கள் சொல்கிறது ஒரு பாயிண்ட் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் வந்து நம்ம பார்க்குறப்போ அந்த காட்சியை பார்க்குறப்போ அவர் அறிவிக்கிறாரு, உனக்கு அன்புமணிக்கு உதவியா அப்படின்றாரு. அன்புமணி உடனே சைட்லேருந்து எனக்கு உதவியா, எனக்கெல்லாம் யாரும் வேணாம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தான் Ramadoss சொல்றாரு, பிடிச்சிருந்தாரு பிடிக்காட்டி போ அப்படின்றாரு. உடனே வந்து இவரை பனையூரில் நான் ஒரு தனி அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கேன், யாராவது என்னை தொடர்பு கொள்றாருந்தா தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு ஃபோன் நம்பரை சொல்றாரு. Ramadoss பேசிக்கிட்டு இருப்பே அவமதிக்கிற வகையில்
அதில் ரொம்ப வேடிக்கை என்னன்னா ரெண்டுக்குமே கைதுட்டுறாங்க. இதெல்லாம் ஆமாம், ரெண்டுக்குமே கைதுட்டுறாங்க.
ஒரு சைடு சின்ன ஐயா ஒரு சைடு ஐயான்னு மாற்றி மாற்றி கோசம்.
இதெல்லாம் வந்து நம்ம எதிரெதிர் கருத்துக்கு கைதட்டுறதை நம்ம பட்டிமன்றங்களில் தான் பார்த்துருக்கோம். ஒரு அரசியல் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கையானதாக இருக்கிறது. ஆனால் இந்த முரண்பாடு உண்மையாக இருப்பதற்கான சாத்தியம் இருக்கா அப்படின்னு பார்த்தா முரண்பட்டு வெளியேறி விட முடியாது.
ஏன்னா கட்சியினுடைய எல்லா விதமான சாவிகளும் எல்லா விதமான முடிச்சுகளும் மருத்துவர் Ramadoss தான் இருக்கிறது.
Ramadoss
அதனால் அவரை தாண்டி இவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.
தனி கட்சி
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சாத்தியமே கிடையாது.
இல்ல, சின்ன ஐயான்னு ஒரு கோஷ்டி வந்துருச்சு. Ramadoss காரை மறிச்சு வந்து கோஷம் போடுறாங்க. அப்ப அதுக்கு மேல என்ன இருக்கு?
இல்லை, அது வந்து ஒரு கோஷ்டி அரசியலுடைய ஒரு ஒரு பகுதியாக பார்க்கலாம், அவ்வளோதான். அதற்கு மேலே வந்து நீரடித்து நீர் விலகாதுன்னு சொல்றது மாதிரி
Ramadoss ஐ பகைச்சுக்கிட்டு அன்புமணியால எதுவும் செய்ய முடியாதுன்றீங்க.
ஆ செய்ய முடியாது. அதனால இது வந்து என்னன்னா, இது ஒரு தற்காலிகமான கோபமா அல்லது தற்காலிக கோபம் போன்ற ஒரு நாடகமா என்கிற இரண்டு கேள்விகள் தான் இந்த சம்பவத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதனால இதை வந்து நாளையோ நாளை மறுநாளோ அதை சரி செஞ்சிருவாங்க.
பாமக நிர்வாகிகளே வந்து சமாதான பேச்சுவார்த்தையில ஈடுபட போறோம் அப்படின்றாங்க.
ஆ அப்படி அப்படி ஒரு சூழலை இவங்க உருவாக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான் இதற்குள்ள நடக்கக்கூடியது. அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அன்புமணி Ramadoss உடைய மகள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ளே போனது. அது சௌமியா அன்புமணிக்கு வந்து உதவிக்காக போனார்கள்னா வெளியே சொல்லிக்கிட்டாலும் அதை ஒரு மகளிர் அணி செய்ய முடியும்.
படம்லாம் எடுக்கிறாங்க.
அப்புறம் அவங்க திரைப்படம் தயாரிக்கிறாங்க, அலங்குன்னு ஒரு படத்தை வந்து அவங்க தயாரிக்கிறாங்க என்று சொல்வதன் மூலமாக அவங்க பொது வெளிக்குள்ள வர்றதும் இதெல்லாம் பார்க்கிற போது ஒரு பொது வெளிச்சம் வந்து அதில் வந்து ஒரு ஊடக வெளிச்சம் பெறணும், பொது வெளியில் வந்து அவங்க அறியப்படணும். அதனுடைய தொடக்கம் தானே நம்ம திரைப்படத்துறையை வந்து அரசியலுக்கான ஒரு ஒரு முன்னோட்ட காட்சியாக மாற்றுவது என்பது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிற ஒரு நடைமுறை தானே. அது இன்றைய காலகட்டம் வரைக்கும் திமுக வரைக்கும் அது இருக்குது. அப்போ அதற்கான சாத்தியங்களில் ஒரு ஆண் வாரிசாக ஒருவரை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உள்ள நடக்கக்கூடிய ஒரு யுத்தமாகும் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது.
இப்போ இதை வந்து நீங்க ஒரு அச்சமா பார்க்கல. இப்போ இளைஞரணி தலைவராக இருந்து நம்ம இன்னைக்கு தலைவர் ஆயிட்டோம். இப்போ இளைஞரணி தலைவராக வந்து நம்மளோட அக்கா மகனை கொண்டு வராரு. ஸோ அக்கா மகனாவே இருந்தால் கூட நமக்கு வந்து ஃபியூச்சர் ஆபத்து வரலாம். அதனால அன்புமணி எதிர்க்கிறாரு. அந்த அந்த கோணத்துல நீங்க பார்க்கல.
இல்லை, அதாவது எப்படின்னா அதுக்கு ஆபத்து வருங்கிறது அல்ல. இப்போ இளைஞரணி செயலாளராக வந்து அவங்க நினைச்சாங்கன்னா அந்த பதவியை கொடுத்துட்டு டம்மி ஆக்கிடுவாங்க.
ஓகே,
அரசியலில் இது வந்து இயல்பானது ஒன்று தான். இப்போ இதற்கு முன்பு ஜி கே மணியுடைய மகன் தமிழ்குமரன்கிறவர் இந்த இளைஞரணி செயலாளர் பொறுப்பில் இருந்திருக்காரு.
தலை தலைவராக இருந்து ம்
அப்போ இது இதெல்லாம் எதுக்காக செய்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து குடும்பத்தில் இருந்து மட்டும்தான் இளைஞரணி செயலாளரை வந்து நாங்கள் வந்து நியமிக்கிறோம் நீங்கள் நினைக்கக்கூடாது. நாங்கள் இதுக்கு கடந்த காலத்தில் கே எம் ஷரீப் இன்னைக்கு வேற ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து அன்புமணி Ramadoss உக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் தான் இளைஞரணி செயலாளர்.
ஆமாம், அதான் முதல் முதல் பதவின்னு நினைக்கிறேன் இளைஞரணி தலைவர் பதவி.
ஆமாம், அப்போ அவர் இளைஞரணி செயலாளர் அவர் இருக்கிற போது அவங்க காட்டுற முக்கியத்துவத்துக்கும் Anbumani Ramadoss ஒருவர் வந்து காட்டுகிற முக்கியத்துவத்துக்கும் வேறுபாடு இருக்கிறது. அப்போ அவங்களுக்கு தேவைப்படுகிற போது அதை ஒரு அதிகாரமிக்க பதவியாக மாற்றுவாங்க. தேவைப்படாத போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை டம்மி பீஸாக மாற்றிடுவாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற
அதிகாரமற்ற ஒரு பொறுப்பாக அதை மாற்றுவாங்க. அது இவங்க கையில் தான் ரிமோட் கண்ட்ரோல் இருக்கே தவிர அந்த பொறுப்புக்கு வந்ததுனாலேயே ஒருத்தர் வந்து முதன்மை பொறுப்புக்கு வந்துருவார், தலைமை பொறுப்புக்கு வந்துருவார். இப்போ ஏடிஎம்கேல வந்து ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளர் ஆனதுனாலேயே எல்லாருமே அந்த கட்சிக்கு தலைவராயிட முடியுமா? அப்படி சொல்ல முடியாது இல்லையா? இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும்.
இல்லை நாடகம் நீங்கள் சொன்னால் கூட அந்த நேர் நம்ம பார்க்குற காட்சிகளை பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது இல்லையே, Ramadoss அவர்களை வந்து Anbumani Ramadoss வந்து எதிர்த்து பேசினதே இல்லையே, திரைமறைவில் இருந்தால் கூட ஆன் ஸ்கிரீன்ல எவ்வளோ மீடியாக்கள் முன்னாடி பேசினதே இல்லை என்ற ஒரு சந்தேகம் வருது. அவர் Ramadoss அவர்களை அறி அறி அறிவிக்கிறப்போ பிடிச்சிருந்தா இருங்க, பிடிக்காட்டி போங்க, இது நான் ஆரம்பிச்ச கட்சின்னு சொல்றப்போ அது சரி அது சரி அப்படின்னு Anbumani Ramadoss சொல்றாரு. என்ன அது சரி அப்படின்னு Ramadoss கோவப்படுறாரு. இதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு இது ஒரு சந்தேகத்தை கிளப்புது இல்லை?
இல்லை, அதாவது அவங்க வந்து நீங்கள் பனையூர் அலுவலகம் அப்படின்னு சொல்லும்போது என்னைய வேற இடத்துலையும் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
கோஸ்ட் இல்லை, அதுக்கான காரணம் எனக்கு இங்கே அவமரியாதை நடந்துருச்சு, எனக்கு வந்து இங்கே இதுக்கு மேலே செயல்படுறதுக்கான உடன்பாடு இருக்க மாதிரி தெரியல, நான் வந்து ஒரு இடத்துக்கு தனியாக ஒரு அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கேன்.
இல்லை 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 அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்.
இது எப்படின்னா, இந்த கருத்தோட நான் முரண்படுறேன், நீ வெளியில் போங்கன்னு சொன்னால் நான் எனக்கு அலுவலகம் இருக்குது, என்னை அங்கே வந்து காண்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற இடம் தான் அதுக்கு இருக்கே தவிர, முற்றிலுமாக வந்து இது வந்து ஒரு ஒரு பெரிய முரணாக வந்து நான் பார்க்கல. பகை முரண் அளவுக்கு அது போகலை, நட்பு முரணாக தான் இருக்குது. அதனால் இது வந்து எப்படின்னா, இது நாளைக்கு சமரசம் செய்து கொண்டு அந்த பொறுப்பையே வந்து சம்பந்தப்பட்டவருக்கு வழங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே
Ramadoss அவர்கள் அறிவிச்சிட்டார், முகுந்தன் தான் இளைஞரணி தலைவர்னு அறிவிச்சிட்டார்.
அறிவிச்சிட்டார் இல்லையா, அறிவிச்சிட்டார்.
அன்புமணி வெளில போயிட்டார். ஓகே,
அப்போ இந்த கோபத்தின் வழியாக, இந்த மாற்று கருத்தை முன்வைத்ததன் வழியாக முகுந்தனை வந்து அவர் ஏற்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவினுடைய மனம் கோணக்கூடாது என்பதற்காக நான் மீண்டும் வந்து அதை ஏற்றுக்கொண்டேன். கட்சி நலன் தான் முக்கியம், ஐயாவுடைய மன விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு அவர் மீது இருக்கிற மரியாதையின் காரணமாக தான் ஏற்றுக்கொண்டேனே தவிர எனக்கு அதில் பர்சனலாக விருப்பம் இல்லை என்று சொல்லி மீண்டும் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற நிகழ்வு தானே அது. கட்சி நிகழ்வு மாதிரி வெளியில் காட்டிக்கிட்டாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வு தானே.
ரெண்டு நாள் டிராமான்றீங்க,
ஒரு மகள் வழி பேரன், மகன் வந்துட்டாரு, அடுத்து ஒரு பேரன் வர்றாரு அப்படிங்கிறதுனால விமர்சனங்கள் வந்து எதிர்த்தரப்பில் இருந்து வரக்கூடாது, கட்சிக்கு உள்ளிருந்து வரக்கூடாது, அந்த எதிர்ப்பையும் நம்ம ரெண்டு பேருமே பேசி சரி பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இதற்குள்ள.
நம்மள நம்மளே பண்ணிக்கலாம்.
இது எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்குன்னா, செயல்பாட்டு தலைவராக வந்து Anbumani Ramadoss தான் இருக்கிறார். அவர் வந்து ஒரு நிறுவன தலைவர், நீண்ட காலமாக ஒரு வயதில் மூத்தவர், எண்பத்தைந்து வயதாகிவிட்டது. அவர் செயல்பட இனி முடியாது, கருத்து சொல்லத்தான் முடியும். அவரை மு அல்ல அவரை முதன்மைப்படுத்தி கொண்டு இந்த கட்சியை நடத்தலாம் அப்படிங்கிறதான்.
அண்டம் கிடுகிடுங்க ஆட்ட ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொன்னாரு.
ஆனால் முடிவு வந்து யார் எடுக்க முடியும்? Anbumani Ramadoss தான் எடுக்க முடியும். Anbumani Ramadoss நினைத்தாதான் அந்த கட்சியில் வந்து ஒருத்தர் பொறுப்பு வகிக்க முடியும், ஒருத்தர் வந்து பொறுப்புல இருந்து நீக்க முடியும் அப்படிங்கிற அதிகாரம், டிசைடிங் அத்தாரிட்டிங்கிறது Anbumani Ramadoss தான் களத்துக்கு யதார்த்தத்தில் இருக்குது. அதனால் வந்து இவர் பேசுறது அப்படிங்கிறத வேற வழி இல்லை, இவரை வந்து நம்ம வந்து ஒளிச்சு வைக்க முடியாது, மறைச்சு வைக்க முடியாது, இவரை வந்து மதிக்காமல் நம்ம நடந்துக்கிற மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க. அவ்வளோதானே தவிர Anbumani Ramadoss தான் கட்சி என்கிற இடத்துக்கும் நகர்ந்துட்டாங்க. ஆனால் என்ன வந்து மருத்துவர் Ramadoss இடம் இருக்கக்கூடிய மனத்தாங்கல் அல்லது அவருடைய மனக்குறை என்பது என்னவாக இருக்குன்னா, அன்புமணியினுடைய கூட்டணி வியூகங்கள் வெற்றி பெறலை.
ம். அன்புமணி
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு விளம்பரம் கொடுத்தாங்க இல்லையா, அது வேலைக்கு ஆகலை.
அதுவும் வேலைக்கு ஆகல.
இப்போ கூட அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஐம்பது தொகுதி வெல்ல முடியும் அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா. அந்த ஐம்பது தொகுதி வெல்ல முடியுங்கிறது எந்த கணக்கில்? நீங்கள் அதிமுகவிலையோ திமுகலையோ போய் ஐம்பது தொகுதி வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தனித்து போட்டி அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அதை உருவாக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இன்னும் இருக்கிறது. தனித்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கு. ஆனால் இவர் என்ன சொன்னார்? கூட்டணியில பங்கு வைப்போம், ஏறத்தாழ திருமாவளவனுடைய அதே குரலை கொஞ்சம் அதே கொஞ்சம் சுருதியை மாற்றிட்டு அதே கருத்தை சொல்கிறாரு.
ம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி. ம்.
அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு மாதிரி. இவர் என்ன சொன்னார்? நாங்கள் கூட்டணியில் வந்து பங்கு கேட்போம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரா? அப்போ அன்புமணி Ramadoss உக்கு கள யதார்த்தம் தெரிகிறது. அவர் எண்பதுகளின் அரசியல் தொண்ணூறுகளினுடைய அரசியல் இருக்கக்கூடிய வீரியத்தை இன்றைக்கு எதிர்பார்த்தா இன்றைக்கு இருக்கக்கூடிய கள அரசியல் வேறொன்றாக இருக்கிறது. அதனால் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து முரண்பாடு இருப்பது உண்மை. அந்த கருத்து முரண்பாடு பாமகவை இரண்டாக பிளந்து விடாது. பாமகவை வந்து அதை அசைத்து பார்க்காது. ரெண்டு கோஷ்டி பூசல் இருக்கு அதுக்குள்ள என்பது அவர்களுக்குள்ளாக மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியமாக இருந்தது. இன்றைக்கு அந்த திரை மறைவில் இருந்தது ஒரு வெளிச்சத்துக்கு வந்து விட்டது என்று நான் பார்க்கிறேன்.
கற்பனையிலேயே ஒருவேளை பிளந்தது பிளந்ததாவே ஆயிடுச்சு அப்படின்னா யார் பக்கம் கட்சி போகும்? யார் கை ஓங்கிருக்கு?
இல்லை, இவரால் செயல்பட முடியாதுல்ல, மருத்துவர் Ramadoss ஆல் செயல்பட முடியாதுங்கிறப்ப இரண்டு பிரிவாக எப்படி அது மாறும்? இவர் சொல்கிறத நான் கே நான் சொல்கிறத நீ கேளு.
இல்லை, நாற்பது ஐம்பது வயதானவர்கள் வந்து Ramadoss பின்னாடி இருக்காங்க, கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க, Anbumani Ramadoss பின்னாடி இருக்காங்க.
ஏங்க, அன்புமணி Ramadoss உக்கே ஐம்பத்தைந்து வயது, ஐம்பத்தஞ்சு வயசுக்கிட்ட ஆயிடுச்சு அவருக்கு.
ஐம்பது வயசு ஆயிடுச்சு, பட் ஸ்டில் நான் சொல்கிறேன். ம் ம்.
அவரே வந்து நடுத்தர வயதை கடந்தவர் தான். இவர் முதிர்ந்தவர், அவ்வளோதான் வித்தியாசம். அதனால இவர் பின்னாடிலாம் இளைஞர்கள் இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து என்னன்னா ஒருவரை வந்து கட்சியினுடைய அடையாளமாக பார்ப்பாங்க. இப்போ
யார் அடையாளம்?
மருத்துவர் Ramadoss தான் அடையாளம். ஏன்னா அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கார். அவர் சட்டமன்றத்துக்கு நான் போக மாட்டேன், நாடாளுமன்றத்துக்கு போக மாட்டேன் என்கிறதுல உறுதியாக இருந்திருக்கார். மற்ற விஷயங்களை காற்றில் பறக்க விட்டுருக்காரு. ஆனால் அந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து ஒரு அந்த பெரியார் எப்படி வந்து ஒரு சித்தாந்தத்தையோடு நின்றுட்டாரோ, அதிகார பதவிகளுக்குள்ளே போகாமல் நின்றுட்டாரோ, அது மாதிரி ஒரு கோட்பாட்டை வந்து இவர் தன்னளவில் வந்து சுருக்கி கொண்டார். அவர் அதை அவர் செய்யலை. இவர் தான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்காரு, வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்காரு தருமபுரியில். இதெல்லாம் இந்த வரலாறு இவருக்கு தான் இருக்கு. அப்போ யதார்த்த கள அரசியல் என்பது அன்புமணி பக்கம்தான் கள அரசியல் இருக்குது. கருத்தியலாக ஒரு அரசியல் இருக்கும் இல்லையா எல்லா கட்சிக்கும், அதை வந்து ஃபவுண்டருங்கிற முறையில் அவருக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. ஆனாலும் இவருக்கு பின்னாடி அணி திரள மாட்டாங்க, திரள மாட்டாங்க.
Ramadoss பின்னாடி தள்ள மாட்டாங்கன்றீங்க.
இன்றைக்கு நடைமுறை சாத்தியம் அவரோட தான் இருக்கு.
சரி, இப்போ நடைமுறை சாத்தியத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அன்புமணி வந்து அன்புமணிக்கு பாஜக ஆதரவு இருக்குது. சரி, இப்போ அப்போ ஒருவேளை இப்போ ஏற்பட்ட முரண் முரணாவே தொடருது அப்படின்ற பட்சத்தில் பாஜகவுக்கு அன்புமணி ஆதரவு இருக்குன்னா Ramadoss என்ன ஆவார்? இல்லை கட்சி என்ன ஆகும்?
ஏங்க, Ramadoss சட்டமன்றத்துக்கு நிற்க போறதில்ல, நாடாளுமன்றத்துக்கு நிற்க போறதில்ல, எந்த அதிகார பதவிக்கும் நிற்க போறதில்ல.
இல்லை தனித்து விடப்படுவாரா அப்படின்னு ஆயிடும்ல. ஆ
சரி, அவருடைய சொத்து மொத்தத்தும் மகனுக்கு தான் கொடுக்க போறாரு. இதுல இதுல வந்து பெரிய பிளவுக்கான சாத்தியமே கிடையாது. அது நீங்க வந்து இவரும் ஆக்டிவா இருக்கிறாரு, அவரும் ஆக்டிவா இருக்கிறாருனா தான் அரசியல் இரண்டு பிளவுகளாக அது மாறும்.
ம்.
சம வயதுடையவர்களுக்கு அந்த மாதிரி சிக்கல்கள் வரும், சமகால அரசியல்வாதிகளுக்கு அது வரும். இவருக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஒரு ஜெனரேஷன், அது ஒரு ஜெனரேஷன். அதனால வயதில் மூத்தவர்கள் சொல்வதை அடுத்த தலைமுறை கேட்காத தலைமுறை இடைவெளி இந்த கட்சிக்குள்ளே இருப்பது ஒரு பகிரங்கமான வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது என்கிற அளவில தான் அதை புரிந்து கொள்ளணுமே தவிர, பாமக வந்து பிரிந்து விடும், பாமகவுக்குள் பிளவு வந்து விட்டது, பாமகவுக்குள்ள உள்குத்தெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு தற்காலிகமாக மகிழ்ச்சி அடையலாம்.
அது வந்து நடைமுறை சாத்தியம் கிடையாது. அப்படி விட மாட்டாங்க அவங்க.
இரண்டு நாள் நாடகம் வீதிக்கு வரும்ன்றீங்களா?
அதில் என்ன சந்தேகம்? இப்பயே வந்துருச்சு நாடகம். நீ இது இதற்கு அடுத்த கிளைமாக்ஸ் காட்சி மட்டும் வரல, அதை நோக்கி வந்து காத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை.